அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் முன்பு பாரதி பிலிம்ஸ் என்றொரு சினிமா கம்பெனி துவங்கப்பெற்றது. அதற்கு கதை, வசனம், பாடல்கள் எழுத கவியரசு கண்ணதாசனை ஒப்பந்தம் செய்தார்கள். அந்த படத்தின் கதை மிகவும் விசித்திரமானது. ஒரு கிராமத்திற்கு பெற்றோரும் ஒரு இளைஞனும் புதிதாக குடி வருகிறார்கள். அப்போது பக்கத்து வீட்டில் ஒரு பெண் பூப்பறித்துக் கொண்டே பாடுவதை காண்கிறான். அந்த பெண்ணை மணந்து கொள்ள விரும்புகிறான். அவனது பெற்றோரும் அதற்கு சம்மதிக்கிறார்கள். ஆனால் பெண்ணின் பெற்றோர்களோ ஏதோ ஒன்றை சொல்ல வருகிறார்கள். இவர்கள் அதை கேட்காமலேயே அவளை மகனுக்கு மணமுடித்து விடுகிறான். முதலிரவில் தான் அவள் ஊமை என்று தெரிகிறது. ஆத்திரமுற்ற இளைஞன் அறையை திறந்து வெளியேறும் போது அவளது தங்கை பாடுகிறாள், அதே குரல். பிறகுதான் அன்றும் பாடியது அவள்தான் என்பதும் அக்காள் வெறும் வாயை அசைத்தாள் என்பதும் தெரிய வருகிறது. தங்கை அத்தானை கெஞ்சுகிறாள், நீ காலம் முழுவதும் கல்யாணம் செய்து கொள்ளாமல் எங்கள் கூடவே இருந்து பாடுவதாக இருந்தால் நான் உன் அக்காவோடு வாழுவதாக ஒப்புக்கொள்கிறான். தங்கை சம்மதிக்கிறாள். தன்னை தியாகம் செய்கிறாள். அக்காளும் அத்தானும் அறைக்குள் இருக்கும் போதெல்லாம் தங்கை வெளியில் உட்கார்ந்து பாடுகிறாள். பின் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை அவள் தாளாட்டுவதாக இரண்டு தாளாட்டு பாடல்கள் கவியரசர் எழுதினார். அதில் ஒன்று, தாய் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், தாய் தூங்க தாலாட்டு நீ பாட வேண்டும், நீ பாடும் தாலாட்டை தாய் கேட்க வேண்டும், தன் நிலை மாறி அவள் கூட மொழி பேச வேண்டும் என்பது பாடல். ஆனால் பின் பட தயாரிப்பை கைவிட்டு பாரதி பிலிம்ஸ் மூடப்பட்டு விட்டதால் இந்த பாடலை காதல் பாடலாக மாற்றினார் கவியரசு. அதுதான் இந்த பாடல்.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும்.
மற்றொரு தாலாட்டு பாடல், மண்ணில் கிடந்தாலும் மடியில் கிடந்தாலும் பொன்னின் நிறம் மாறுமா. இந்த பாடல் வரிகளை மாற்றித்தான் இருவர் பாடும் தாலாட்டு பாடலாக பாசமலர் படத்தில் அமைத்தார். அந்த பாடல்தான்
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியின் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே.
தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.